மத்திய அரசு கொண்டு வந்த நூத்தி முப்பதாவது சட்ட திருத்தத்தை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இந்த முப்பது நாள் முப்பது நாளில் இல்லாவிட்டால் பதவி போய்விடும்.
முப்பது நாள் சிறையில இருந்தா
நான் சொல்லுகிறேன், அந்த அந்த சட்டம் திருத்தம் பெற வேண்டும். அது கூட்டுக்குழுவுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அதில் ராகுல் எல்லாம் இருக்கிறார். கூட்டுக்குழுவில் எதிர்கட்சிகளுக்கெல்லாம் இடம் இருக்கும். இவர்களெல்லாம் சேர்ந்து அந்த சட்டத்தை சரியான வடிவப்படுத்த வேண்டும். முப்பது நாள் போதுமா? முப்பது நாளிலேயே மந்திரி பதவியை இழக்க வேண்டுமா? இல்லை கூடுதல் நாள் நாள் வேண்டுமா? எப்படி வேண்டும் என்றெல்லாம் பார்க்க வேண்டும். நான் சொல்லுகிறேன், மூன்றாண்டு தண்டனை அடைந்த Ponmudi சிறைக்கு போக மாட்டேங்கிறாரே. இருபத்தைந்து ஆண்டுகள் வழக்கு நடக்கிறது, மூன்றாண்டு தண்டனை கொடுக்கப்பட்டு விட்டது, பிறகு ஸ்டே வாங்குகிறார். சாகிற வரையில் எவனும் சிறைக்கு போவதில்லை. இந்த முறை நல்ல முறை இல்லை. அவன் மந்திரியாக சிறைக்கு போவது, முதலமைச்சராக சிறையில் உட்கார்ந்து கொண்டு கோப்புகளை பார்ப்பது, அப்புறம் என்ன சிறை, அப்புறம் தலைமைச் செயலகம் சிறைச்சாலைக்கு மாறும். இது என்ன முறை என்று எனக்கு தெரியவில்லை. அவ்வளவு இதை இதை தடுப்பதற்கு சட்டம் இல்லை. ஆகவே பாஜக அதை கொண்டு வர முனைகிறது. அவன் சிறையில் இருந்து கொண்டு ஆட்சி நடத்துவது என்பது அசிங்கம். சிறை ஊழலுக்காக போகிறான், அப்புறம் ஊழல் ஊழலுக்காக சிறை போய் அங்கிருந்து என்ன ஆட்சி நடத்துகிறாய் நீ? அது தூய்மை வேண்டும் என்பதற்காக அந்த சட்டம் கொண்டு வரப்பட்டால் இவன் அதிமுகவை பழி வாங்குவான். பழி என்ன வாங்குவது? நீ முப்பது மந்திரியில் இருபத்தொம்போது மந்திரி ஊழல் தானே, அப்புறம் என்ன பழி என்ன வாங்குவது? எந்த மந்திரி தண்டிக்கப்படுகிறார்? ரெண்டாயிரத்தி ரெண்டிலே நம்முடைய துரைமுருகன் மீது வழக்கு வருகிறது. அப்படியே வழக்கு போய் கொண்டே இருக்கிறது. அப்புறம் ஒரு கட்டத்தில் திமுக ஆட்சி வருகிறது, அந்த வழக்கு தள்ளுபடியாகி விடுகிறது. அப்புறம் மறுபடியும் இப்பொழுது ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி அதை புதுப்பிக்கிறார். Ponmudi க்கு மூன்றாண்டு தண்டனை கொடுக்கப்பட்டு விட்டது, நிறுத்தி வைத்து விட்டார். ஆக இந்த நீதிமன்ற முறையினாலும் இந்த வளவளத்த போக்கினாலும் இதற்கு போதிய சட்டங்கள் இல்லாதினாலும் நம்முடைய அரசியல் சாசனம் சிறையிலே ஒருவன் மந்திரியாக இருக்க முடியுமா என்று சொல்லவில்லை. ஏனென்றால் சிறைக்கு போகின்றவனை மந்திரியாக மக்கள் ஆக்குவார்கள் என்று இது நம்பவில்லை. அவனெல்லாம் உள்ளே விட மாட்டார்கள், யோக்கியன்தான் உள்ளே போவான் ஆட்சிக்குள் என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் பூரா அயோக்கியனும் வெளியே நிற்கிறான். ஆகவே இந்த அரசியல் சாசனம் போதாமையுடையது. ஏன்னால் நிகழ்கால கேவலமான போக்கு அரசியலில் அன்றைக்கு இல்லை. காமராஜர் மந்திரி சபை எட்டு பேர், இந்த எட்டு பேரும் யோக்கியர்கள். நேரு மந்திரி சபை ஐம்பது பேர், ஐம்பது பேரும் யோக்கியர்கள். ஒருவன் தவறு என்றால் முதலில் வெளியே போய் போக சொல்லி விடுவார்கள். இங்கே அதெல்லாம் கிடையாது. அவனை சிறையில் இருக்கின்றவனெல்லாம் மந்திரியாக்குகிறார்கள். கேவலமான போக்கு. ஆக அரசியல் சாசனம் இதற்கான சட்டத்தை அன்றைக்கு செய்யவில்லை. இப்பொழுது ஒருவன் சிறையில் இருந்து கொண்டு முதலமைச்சராக பணியாற்றுகிறான், இன்னொருவன் சிறையில் மந்திரியாக ஆக்கப்படுகிறான் என்கின்ற போது புதிய சட்டங்கள் தேவைப்படுகின்றன. காலம் மாறிவிட்டது, ஊழலாக மாறிவிட்டது. ஆகவே புதிய சட்டங்கள் தேவைப்படுகின்றன. இந்த சட்டம் இன்னும் ஒழுங்குபடுத்தப்பட்டு தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்றால் இந்த சட்டம் கைவிடப்படக்கூடாது என்பதுதான் என்னுடைய எண்ணம்.
தமிழக அரசு பார்த்தீங்கன்னா அதை ஒரு கருப்பு சட்டம் அப்படின்னு சொல்லி எதிர்க்கிறாங்க திமுக.
ஆமாம், அவர்களுக்கு எதிரான சட்டம் தானே இது. அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? அரசியலிலே பாடுபட்டு ஒரு கட்சியை கட்டி, நாங்களெல்லாம் சாதாரணமான குடும்பத்திலிருந்து ரயில் ஏறி வந்து ஏதோ ஒரு கட்சியை கட்டி முன்ன பின்ன ஏதோ சில பேச்சுக்களை பேசி ஆட்சிக்கு வந்து பரம்பரையாக நாங்கள் ஆள்வதற்கு இந்த சட்டம் தடையாக இருக்கிறது. ஆகவே இது கருப்பு சட்டம். வேறு என்ன அவர்களுக்கு? தப்பு செய்கின்றவனே அந்த சட்டம் தண்டி கட்டி எங்களுக்கு என்ன அதை பற்றி கவலை என்று சொல்ல முடியவில்லையோ?
திமுக மேல ஒரு நம்பிக்கை வரும் இல்லைங்க மக்கள் மீது.
ஆமாம், இவன் இவனுக்கு இவனுடைய கழுத்துக்கு தான் சுருக்கு. அது இவனே ஆதரிக்க மாட்டான்ல, சுருக்கு இறுக்கி விடும்ல. மக்களிடமிருந்து ஆதரவு வருவது அப்புறம் இருக்கட்டும், கயிறு சுருக்கி விடும் கழுத்தை. என்ன இவர்களை இவர்களை போன்ற இவர்களுக்காக மம்தாவுக்காக கெஜ்ரிவாலுக்காக போடப்பட்ட சட்டம் தான் இது. ஆளுங்கட்சியில் இருக்கிறவர்கள் தண்டிக்கப்படுவார். நீ ஆளுங்கட்சியாக இருக்கிற போது உன்னை தண்டித்து கொண்டிருக்கிறாயா? அது அப்புறம் பார்ப்போம். முதல்ல கொஞ்சம் பேரையாவது தவறானவர்கள் உள்ளே போக வேண்டும். அதுக்கு அந்த சட்டம் கண்டிப்பாக பயன்படும். இது காலத்தின் தேவை. இதற்கு முன்பு நாற்பத்தி ஏழில் இந்த சட்டத்தை எழுதியவர்கள் இந்த சட்டத்தை எதிர்பார்க்கவில்லை. மந்திரிகள் சிறைக்கு போவார்கள் என்பதை அவர் நினைக்கவில்லை. இப்பொழுது மந்திரிகள் சிறைக்கு போய் நாடாளுகின்ற காலம் வந்த பிறகு அவர்களுக்கு எதிராக இத்தகைய சட்டம் கொண்டு வரப்படுவது காலத்தின் தேவை.
இந்த சட்டம் நடைமுறைக்கு வருமாங்கய்யா? டோட்டல் எதிர்கட்சியிலுமே எதிர்க்கிறாங்க.
அதெல்லாம் எதிர்கட்சி எத்தனை பேர் இருக்காங்க? மொத்தம் parliment இல் தீர்மானிக்கணும். parliment இல் தூக்குறதுக்கு உனக்கு எத்தனை கை இருக்குது? அதை பொறுத்து தான் சட்டம் ஆவதும் ஆகாதும். அதனால் அதெல்லாம் ஆகிவிடும். ஆனால் நல்லது, கொஞ்சம் அந்த ஓட்ட ஓட்டல்களை சரி செய்ய வேண்டும். அதை கூட்டுக்குழுவில் எதிர்கட்சியே கருத்து சொல்லி அதை சரிப்படுத்த வேண்டும். ஆகவே இன்றைய காலத்திற்கு, மோசமான காலத்திற்கு, அயோக்கியர்கள் மந்திரி சபையில் நிரம்பி இருக்கின்ற காலத்திற்கு இந்த சட்டம் கண்டிப்பாக தேவை.